வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ்நாடு அப்படின்னாலே திராவிட மண் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல நீண்ட காலமா திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தான் ஆட்சி கட்டில இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல என்றைக்கு திராவிட கட்சிகள் ஆட்சி கட்டில வந்துச்சோ அன்று முதல் இந்த மாநிலத்துக்குள்ள தேசிய கட்சிகள் காலூன்றவே முடியாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. இந்நிலையில முதல் முறையாக முடிஞ்சதா திராவிடம் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பாஜக ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டிருக்காங்க. இந்த பிளான் எடுபடுமா? இந்த வியூகத்தோட முதல் புள்ளியில ரொம்ப வெற்றிகரமாவே அவங்க பாஸ் மார்க் வாங்கியிருக்காங்க. இத திமுகவும் அதிமுகவும் ரொம்ப அசால்ட்டா கடக்க போதா, அல்லது பாஜகவினுடைய இந்த காய் நகர்த்தல்களை ரொம்ப உன்னிப்பாவே கவனிச்சு தகுந்த பதிலடி கொடுக்க போதா அப்படிங்கறதெல்லாம் காலம் தான் தீர்மானிக்கணும். அப்படி என்ன பாஜக போட்ட பிளான் நிறைவேறி இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சில புள்ளி விவரங்கள். அரசியலை பொறுத்த வரைக்கும் நேரடி கள அனுபவம், யதார்த்தம், இதுக்கெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கோ அதை விட மிக முக்கியமானது புள்ளி விவரங்கள். அந்த வகையில இந்த பதிவு நம்ம சில புள்ளி விவரங்களா தான் பார்க்க போறோம். அயோத்தியில ராமர் கோயில்ல நடந்த அந்த ஒட்டுமொத்த நாடு முழுவதுமே கொண்டாடுறதுக்கான ஏற்பாட்டை பாஜகவினர் செஞ்சிருந்தாங்க. அத இந்து அமைப்புகள் ஒருங்கிணைச்சிருந்தாலும் கூட, அதாவது ஆர் எஸ் எஸ் ஒருங்கிணைச்சிருந்தா கூட, நேரடியா ஆர் எஸ் எஸ் மட்டுமே அந்த பணியை செய்யல. ஆர் எஸ் எஸ் சங் பரிவார அமைப்புகளா இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏபிவிபி, அதாவது அகில பாரதிய விஸ்தார்த்தி பரிஷத். அதே மாதிரி ஒரு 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 தொழிற்சங்க அமைப்பா இருந்துச்சுன்னா பி எம் எஸ், பாரதிய மஸ்தூர் சங்கம். அதே மாதிரி இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத், அரசியல் அமைப்பான பாரதிய ஜனதா கட்சி, இப்படி பல்வேறு சங் பரிவார அமைப்புகள் ஒரு மாத காலமாவே ஒவ்வொரு ஊர் ஊரா போய் இது தொடர்பா விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தாங்க. அயோத்தியில ராமர் கோயில் சிலை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அதே நேரத்துல உங்க ஊர் சமூகங்கள்ல இருக்கக்கூடிய சமூக கோயில்களை திறங்க. அதாவது ஒவ்வொரு சமூகத்துக்கு சொந்தமான ஊர் அம்மன் கோயில் இருக்கலாம், சுடலைமாடன் கோயிலா இருக்கலாம், ஒரு எக்ஸாம்பிளா நாடார் சமூக கோயிலா இருக்கலாம், பிள்ளைமார் சமூக கோயிலா இருக்கலாம், செட்டியார் சமூக கோயிலா இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய சமூக கோயில்களை திறந்து ஒரு பதினோரு மணில இருந்து பன்னிரெண்டரை மணி வரை, அதாவது அயோத்தியில ராமர் சிலை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அதே நேரத்துல உங்க ஊர் சமூக கோயில்களை திறங்க, அந்த கோயில்களை திறந்து வச்சு நீங்க ராம கீர்த்தனங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இது எத்தனை பேருக்கு சேர்த்திருக்காங்க நான் சில தரவுகள் சொல்றேன். அப்பதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக எந்த அளவுக்கு ஆழமாக கால் ஊன்றுவதற்கான ஒரு வேலையை பார்க்கிறார்கள் என்பது புரியும். அப்படிங்கிறதுக்காக இது ஒரு வகையில மக்கள் கிட்ட ஆன்மீக எழுச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை புள்ளியில தான் பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்ற பாக்குது. அதனால் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தீவிரமான அடர்த்தியான இந்து அரசியலை பேசியிருந்தாலும் கூட இப்ப அவங்க அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பை பொறுத்தவரை ஒரு மென்மையான அரசியல் பார்வை தான் முன்னெடுக்கிறாங்க. அந்த மென் அரசியல் தமிழகத்துல எந்த அளவுக்கு எடுபட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த புள்ளிவரம் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது வீடுதோறும் போய் அந்த சங் பரிவார அமைப்புகள் ஒரு அழைப்பிதழ் கொடுத்திருந்தாங்க. அயோத்தியில ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கு. அந்த பிரதிஷ்டை செய்யப்படக்கூடிய அன்று மாலையில உங்க வீட்டுல விளக்கேத்துங்க. விளக்கேற்றுவதோடு மட்டுமில்லாம உங்களுக்கு அயோத்தியில இருந்து கூடிய ராமர் கோயிலினுடைய புகைப்படம் நாங்க தர்றோம். அந்த ராமர் கோயில் புகைப்படத்தை வச்சு அதனோடு நாங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த அரிசி ஒரு பாக்கெட் கொடுத்திருந்தாங்க. இந்த அரிசி அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஆலயம் அப்படின்னு அதுல எழுதியிருக்க காட்சிகளை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பட்டாபிஷேக ராமர் இருக்கக்கூடிய காட்சியும் பார்க்கலாம். இதற்குள்ள அரிசி இருக்கு. இந்த அரிசியையும் நீங்க அதுல வச்சு பூஜை பண்ணுங்க. வீடுகள்ல மாலை நேரத்துல விளக்கேற்றி ராமகீர்த்தனங்கள் பாருங்க. காலையில ஒரு பதினொன்னரை மணிக்கு பதினோரு மணிக்கு ஆலயத்தை திறந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் உங்க ஊர் கோயில்ல, சமூக கோயில்ல, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்து சமய அறநிலையத்துறை கோயில்கள்ல இந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் நடக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அப்படி பண்றதுக்கு சில இடங்கள்ல தடை இருந்ததா எதிர்ப்புகள்லாம் இருந்தாலும் கூட, சமூக கோயில்கள் ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஜாதிய ரீதியான அந்த கட்டமைப்பு கொண்ட சமூக கோயில்களை திறந்து வச்சு இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீடுகள் எத்தனை வீடுகள் அழைப்புகள் கொடுத்திருந்தாங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளிவரம் இப்ப வெளியாயிருக்கு. அதாவது ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் வைத்திருக்கக்கூடிய அந்த புள்ளிவரத்தினுடைய அறிக்கையின்படி தமிழகம் முழுவதும் சேர்த்து எண்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்னாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நான்கு வீடுகள்ல நேரடியா போய் இதை விநியோகித்திருக்காங்க. அழைப்பிதழும் கொடுத்து நீங்க இந்த பூஜைகளை பண்ணுங்க, புனஸ்காரங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராமகீர்த்தனங்கள் ஒழுப்புங்கிறதும், அதே மாதிரி வீடுகள்ல மாலையில விளக்கேத்துங்கன்னு சொல்லக்கூடியதையும் தமிழகம் முழுவதும் சேர்த்து எண்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்னாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நான்கு வீடுகள்ல அழைப்பிதழ்கள் கொடுத்திருக்காங்க. வழக்கமா நம்ம என்ன நினைப்போம், திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தான் நிறைய பூத் கமிட்டி அமைக்க முடியும், திமுகவும் அதிமுகவும் தான் தமிழ்நாட்டுல வலுவான கட்சி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஆன்மீகம் என்கிற ஒற்றை புள்ளியில பாஜக இதை செய்து காட்டியிருக்காங்க, இந்த அமைப்புகள் இதை செய்து காட்டியிருக்காங்க. சோ இந்த இடம் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கவனிக்கப்பட வேண்டிய இடம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் அவங்க சொல்ற கிராமங்களுடைய பட்டியல், அதாவது ஒரு குக்கிராமமா இருக்கலாம், கிராம பஞ்சாயத்துகள் அதுல கணக்கில் எடுக்கல, குக்கிராமமா இருக்கலாம், சின்ன சின்ன ஊர்களா இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடிய கிராமங்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டுல மொத்தம் அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமங்கள்ல இந்த மாதிரியான ஒரு விளக்கேற்றும் நிகழ்வு, ராமர் கோயில் பூஜையை செய்த நிகழ்வு, மாலையில வீடுகள்ல விளக்கேற்றினதெல்லாம் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கிராமங்கள்ல நடந்திருக்கு அப்படின்னு ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் தெரிவிக்கிறாங்க. இதுல சில குக்கிராமங்கள் கூட இருக்கு அப்படிங்கிறது திமுகவும் அதிமுகவும் கவனிக்கப்பட வேண்டிய புள்ளி. தமிழ்நாட்டுல திமுக எப்படி முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி கட்டில வந்தாங்கன்னா, அன்னைக்கு தமிழ் உணர்வோட தமிழ் இனப்பற்றோட நிறைய திராவிட இதழ்கள் வந்துச்சு, நிறைய ஏராளமான புத்தகங்கள் வந்துச்சு, நூட்கள் வந்துச்சு, சிற்றமர்வுல வாசிப்பரங்களை நடந்துச்சு. அன்னைக்கு எப்படி திராவிடம் தமிழ்நாட்டுக்குள்ள காலூன்றுனாங்களோ அதே பாணியை பின்பற்றி இப்ப பாஜக இது போன்ற ஆஹ் ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்று மன்னிக்கணும் முன்னூத்தி அறுபத்தி மூன்று கிராம ஊராட்சிகள் இருக்கு. அதுல பதினொன்றாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு கிராம பஞ்சாயத்துகள்ல இந்த நிகழ்ச்சி நேற்று ஒருங்கு செய்யப்பட்டிருந்தது. ராமர் கோயிலுக்கு பூஜை நடந்ததா இருக்கலாம், வீடுகளை விளக்கேற்றுதலா இருக்கலாம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூத்தி எட்டு பேரூராட்சிகள்ல ஐநூத்தி ஆறு பேரூராட்சிகள்ல இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள். நகராட்சிகளை பொறுத்த வரைக்கும் மொத்த தமிழ்நாட்டிலேயும் இருக்கக்கூடிய நகராட்சி வார்டுகளுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி இருநூத்தி ரெண்டு. இதுல மூவாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது வார்டுகள்ல இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க. இதுல இருந்து திமுகவும் அதிமுகவும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கக்கூடிய நகராட்சி நகர்மன்ற வார்டுகளுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி இருநூத்தி ரெண்டு. அதுல மூவாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது வார்டுகள்ல இந்த நிகழ்வு வெற்றிகரமாக பாஜகவினர் இந்து முன்னணி, Vishwa Hindu Parishad, R S S, B M S இப்படி பல்வேறு பிரிவுகள் இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. இந்த பணிகள்ல எத்தனை பேர் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பணிகளை மொத்தம் செய்தவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர். அதுல ஆண்கள் ஆண்கள் மட்டும் இந்த பணியில, அதாவது வீடுகள்ல விளக்கேத்துங்கன்னு சொன்னது, கோயில்கள்ல போய் பிரச்சாரம் பண்ணது, பிரச்சார பீரங்கியா செயல்பட்டது, ஆஹ் நேர்ல களத்துல போய் களப்பணியாற்றினதுன்னு இந்த இந்த நிகழ்வை தமிழ்நாட்டுல எண்பத்தி எண்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்னாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நான்கு அழைப்புதல்கள் கொடுத்தது. ஆலய நிர்வாகிகளை கூப்பிட்டு ஏற்கனவே ஒரு கூட்டம் போட்டிருந்தது. அந்த ஆலயத்துல விளக்கேத்துறாங்களான்னு கண்காணித்தது, அவர்களை அந்த விளக்கேற்றுகிற வரை நிகழ்வை ஒருங்கிணைத்ததுங்கிற பணியில மொத்தம் ஈடுபட்டவர்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர். அதுல ஆண்கள் மட்டும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர், பெண்கள் இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு பேர் என்பது மிக முக்கியமா குறிப்பிடத்தக்க தகவல். இவர்கள் எல்லாம் செஞ்சது அந்தந்த கோயில்களை திறந்து வைத்து ராமகீர்த்தனை நாமங்கள் பண்ணது, பஜனை நடத்துறது, சத்சங்கம் நடத்துனது, இது போன்ற நிகழ்வுகளை நடத்துறாங்க. ஒரு சோறு பதமா நாகர்கோவில் மாநகரம் அந்த பகுதிகளில் மட்டுமே இருநூத்தி முப்பத்தி மூன்று கோயில்கள்ல இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ஒரு ஆன்மீக அரசியலுக்கான துவக்க புள்ளியை பாஜக நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. அயோத்தி என்கிற ஒற்றை புள்ளியிலிருந்து பாஜகவினுடைய இந்த அரசியல் காய் நகர்த்தல்கள் எடுபடுமா? அது எடுபடும்னு இருந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கக்கூடிய திராவிட அரசியல் நீர்த்து போகுமா? ஆன்மீக அரசியல் துளிர் விடுமா? அப்படிங்கிறத பத்தினா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது என்னங்க சாமி கும்பிட சொல்றாங்க, சாமி கும்பிட்டோம் ஆனா ஓட்டா போட மாட்டோம் அப்படின்னு சில பேர் நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சாமி வேற ஆட்சி வேற இல்ல, சாமி தான் ஆட்சி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம தள்ளியும் தயக்கம் இல்லாம சொல்லுங்க. நம்ம சேனலை பொறுத்தவரை யாருக்கும் விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லா கட்சிகளுடைய நிறை குறைகளை பந்தி வைக்கிறோம். அந்த வகையில் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.